Himachal Pradesh மாநிலம் சிம்லாவில் ஐந்து மாடி கட்டிடம் ஒன்று அப்பளம் போல் நொறுங்கிய அதிர்ச்சிகர காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
Himachal Pradesh தலைநகர் சிம்லாவில் பட்டாகுஃபர் மது காலனி என்னும் பகுதியில் ஐந்து மாடி கட்டிடம் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்பளம் போல இடிந்து விழுந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது அந்த பகுதியில் நான்கு வழிச்சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருவதால் கட்டிடத்திற்கு கீழே மிகப்பெரிய கீறல் விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஹிமாச்சலில் கடந்த சில நாட்களாக மேக வெடிப்பு காரணமாக கனமழை பெய்து ஆற்றில் வெள்ளப்பெருக்கும் அதிகரித்து வருகிறது. இத்தகைய சூழலில் அந்த கீறல் விழுந்த கட்டிடத்தில் இருப்பது பாதுகாப்பாக இல்லை என்று கருதி நேற்று இரவே அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை கீறல் விழுந்த அந்த கட்டிடம், ஐந்து மாடி கட்டிடம் அப்பளம் போல நொறுங்கி விழுந்திருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்று இரவே கட்டிடத்தில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டதால் இது நல்வாய்ப்பாக யாருக்கும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.